மரத்தில் இருந்த குரங்கு தரையில் இறங்கி என்று நடக்க ஆரம்பித்ததோ அப்பொழுதே அந்த குரங்கு மனிதன் மனிதனாக மாறிவிட்டான். நாகரிகம் இல்லாத மனிதனாக இருந்தான். கிடைத்ததையெல்லாம் சாப்பிட்டான். உயிரோடு இருந்ததையும் சாப்பிட்டான். இறந்து போன விலங்குகளின் சதையையும் எடுத்தும் சாப்பிட்டான். அந்த காலம்தான் கற்காலம். கற்காலம் என்பது ஆதி மனிதன், நாகரிகமற்ற மனிதன். படிப்படியாக அவன் முன்னேறினான், நகர்ந்து சென்றான். அவன் நகர்ந்த இடம் ஏந்தோ ஒரு இடத்தில் எங்கே நிலைத்தான் நின்றானோ அந்த இடம் நகரமாக மாறியது. இப்படித்தான் பல நாகரிகங்கள் தொடங்கின. சிந்து சமவெளி நாகரிகம் மிக தமிழர்களுடைய நாகரிகம் என்று சொல்வார்கள். அதுபோல கீழடி நாகரிகம், அதுவும் தமிழர்களுடைய நாகரிகம். இதுபோல பல நாகரிகங்கள் இந்த உலகத்திலே இருந்துள்ளது. எல்லா நாகரிகமும் நதியின் கரையில்தான். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எகிப்தியர்களுடைய நாகரிகம், கிரேக்க நாகரிகம், டைகிரிஸ் யூப்ரட்டிஸ் அந்த நதிக்கரையில் இருந்த ஒரு நாகரிகம், மாயன் நாகரிகம், தென்கிழக்கு ஆசியாவில் இருந்த கேமன் நாகரிகம், கேமர் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய நாகரிகம். மிக பழமையான நாகரிகமாக சொல்வது அந்த டைகிரிஸ் யூப்ரட்டிஸ் அந்த நதிக்கரையில் இருந்த மிக பழமையான நாகரிகம். உலகத்திலேயே 4000 BC என்று சொல்வார்கள். இன்றைய காலகட்டத்திலிருந்து 6000 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் அதைவிட சிறந்த நாகரிகம் என்பது தமிழர்களுடைய நாகரிகம்தான்.
எனவே நகர்ந்து நகர்ந்து சென்ற நகரங்கள் ஒரு சிறந்த நகரமாக இன்னைக்கு சென்னை மாநிலம் இருக்கிறது. தமிழ்நாடு உலகத்திலேயே முதல் மொழி, மூத்த மொழி, மூத்த குடி தமிழ்குடிதான். கல் தோன்றி மண் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்வார்கள். அதன் பெருமை தமிழர்களுக்கு மட்டுமே. தமிழை தாய்மொழியாக கொண்ட அனைவருக்கும் சொந்தமானது. அவர்கள்தான் இந்த பல நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள். அவர்கள்தான். கீழடி நாகரிகமும் சிந்து சமவெளி நாகரிகமும். நாகரிகம் இல்லாத மனிதன் கற்காலம். கற்காலத்தில் வாழ்ந்த மனிதன் அவனுக்கு அப்பொழுது பகுத்தறிவு இல்லை, அறிவு இருந்தது, படிப்படியாக வளர்ந்தது. எப்பொழுது ஒரு மனிதன் பகுத்தறிவாளியாக இருக்கும் பொழுதுதான் அவன் விஞ்ஞானியாக மாறுகிறான். விஞ்ஞானம் என்பது என்ன? ஒரு வளர்ச்சி தான், ஒரு அறிவின் முதிர்ச்சி தான். அப்படி பல விஞ்ஞானிகள் இன்று நமக்காக பல அரிய கண்டெடுப்புகளை விஞ்ஞான வழியாக அவர் தந்துள்ளனர். இன்று வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருள்களும் அவர்கள் தந்ததுதான். ஆனால் இன்றளவும் மண்பானைகள் இருக்கத்தான் செய்கிறது, மரத்தினால் ஆன பொருள்களும் இருக்கிறது. ஆனால் அதிகப்படியாக நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாமே உலோகத்தினால் ஆனதுதான். அதுதான் உலோக காலம். அது என்ன காலம்? உலோக காலம். செம்பை பயன்படுத்தினார்கள், காப்பர், தாமிரம் அதை பயன்படுத்தினார்கள். அதுதான் உலோக காலம். அடுத்தபடித்தான் நவீன காலம். இப்பொழுது நாம் எல்லாம் நவீன காலத்தில் தான் இருக்கிறோம். நமக்கு சற்று பின்னோக்கி சென்றால் ஒரு 5000 BC அதற்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் எந்த நாகரிகத்தையும் அவர்கள் கொண்டு செல்லவில்லை.
எந்த வாழ்ந்தார்கள், குகைகளில் வாழ்ந்தார்கள், நதி ஓரத்தில் வாழ்ந்தார்கள், பள்ளத்தில் வாழ்ந்தார்கள், மேட்டில் வாழ்ந்தார்கள். இன்று உலகத்தில் பல இடங்கள் அது போல மனிதர்கள் வாழ்ந்த இடம் இருக்கிறது. அது எல்லாமே ஒரு 5000 BCக்கு குறைவாகத்தான் இருக்கும். அதற்கு முன்பு எந்த விதமான கட்டுமானங்களுமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஆர்கிடெக்சர் ஆஃப் தமிழ்நாடு டெம்பிள்ஸ் என்று முகநூலில் ஒரு பிரிவை வைத்துள்ளேன். அதில் எல்லா கோயில்களையும் நான் சென்றதை இடத்திற்கு சென்று படம் எடுத்து வீடியோவாக வைத்துள்ளேன். அதையெல்லாம் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் எதற்காக கோவிலுக்கு செல்கிறோம், எதற்காக அவ்வளோ பெரிய கோயிலை அவன் கட்டினான். அரசர்கள் காலத்தில்தானே 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 11ஆம் நூற்றாண்டில், அதுவும் குறிப்பாக 9ஆம் நூற்றாண்டு 10, 11ஆம் நூற்றாண்டு வரைதான் சோழர்கள் காலத்தில் அதிகமான ஒரு 5000 கோயில்களை கட்டியுள்ளார்கள். அதெல்லாம் தமிழ்நாட்டின் சிறப்பு, சோழர்களின் சிறப்பு. சோழ நாடு சோறு உடைத்து என்று சொல்வார்கள். தஞ்சாவூர் ஒரு நெற்களஞ்சியம் என்று சொல்வார்கள். ராஜராஜன் என்ற அரசன் அவன் ஆண்ட காலம் அது. நான் பெருமைப்படக்கூடிய நாடு தமிழ்நாடுதான், கும்பகோணம்தான், மயிலாடுதுறைதான். ஆடுதுறையும் சரி, மயிலாடுதுறையும் சரி, எல்லாம் ஒரு காலத்தில் காடாக இருந்த இடம். சித்தர் காடு, அசிக்காடு என்று பல காடுகள் இன்றளவும் இருக்கிறது. ஏனென்றால் மனித கடலில் தோன்றினாலும் கடைசியாக நாகரிகம் அடைவதற்கு முன்பு அவன் காட்டில் தான் வாழ்ந்தான். காட்டு மனிதனாக தான், விலங்காகத்தான் இருந்தான். அதுதான் நான் தொடங்கியது. மலையில் மரத்தில் இருந்து குரங்கு கீழே இறங்கி எப்பொழுது நடக்க ஆரம்பித்தானோ அன்றிலிருந்தே அவன் இந்த நாள் பகுத்தறிவாக மனிதனாக, ஒரு உயர்ந்த மனிதனாக இருக்கிறான். நாமெல்லாம் பகுத்தறிவு கொண்ட சில விஷமிகள் இருப்பார்கள், அவர்களை எல்லாம் விட்டுவிடுவோம், அவர்களை புறம் தள்ளிவிடுவோம். தமிழையும் தமிழ் அன்னையும் தமிழ் மொழியையும் நாம் காப்போம். தமிழிலேயே பேசுவோம், தமிழிலேயே எழுதுவோம், தமிழை பலர்களுக்கு கற்பிப்போம். ஆனால் தமிழ்மொழி இந்தியாவில் பல மாநிலங்களில் கற்பிப்பதே இல்லை. ஹிந்தியை படிக்க வேண்டும் என்கிறார்கள். எனக்கு பல மொழிகள் தெரியும்.
அரபு மொழியை கற்றுக்கொண்டேன், ஜெர்மன் மொழியை கற்றுக்கொண்டேன், தெலுங்கு பேச தெரியும், மலையாளம் பேச தெரியும், மராத்தி பேச தெரியும். ஒரு ஆர்வம்தான். இருந்தாலும் என்னுடைய மொழிப்பற்று தமிழ் மீதுதான். ஏனென்றால் சுமார் 70,000 வருடங்களாக தமிழ் பேசி வருகிறோம். அந்த ஒரு புலமை, அந்த ஒரு வளமை வேறு எந்த மொழிக்கும் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, என்னுடைய காணொளிகளை காண்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பார்க்கின்ற காணொளிகளை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அந்த பெல் ஐக்கானை நீங்கள் அமுக்குங்கள். ஏனென்றால் நான் செய்கின்ற அனைத்து காணொளியும் உங்களுக்கு ஒரு தகவல் வரும். தகவல் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.